இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இப்போ கரண்டாக டபிள்யூடபிள்யூல ரெஸ்ல் பண்ணிட்டு இருக்கிற ரெஸ்லர்ஸில் அதிகமாக சம்பளம் வாங்குற டாப் டென் ரெஸ்லர்ஸ் யாரெல்லாம் அப்படிங்கிறதையும், ஒவ்வொரு ரெஸ்லரும் வருஷத்துக்கு இந்திய மதிப்பில் எவ்வளவு பணத்தை சேலரியாக வாங்குறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இது பார்த்தோன்னா அப்டேட்டடான வீடியோ. கரண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எக்ஸாக்டாக அவங்க எவ்வளோ வாங்குறாங்க அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. ஸோ வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம லிஸ்ட்டில் பத்தாவது இடத்தை பிடித்திருக்கிற ரெஸ்லர் யாரு அப்படின்னா ரியா பிளடி ரிப்ளி தான். இந்த லிஸ்ட்ல இருக்கிற ஒரே ஒரு ஃபீமேல் ரெஸ்லர் இவங்க மட்டும்தான். ரியா ரிப்ளியை பொறுத்த வரைக்கும் இவங்க டபிள்யூ டபிள்யூல இருக்கிறதுலயே ரொம்ப அதிகமாக அச்சீவ் பண்ண ஒரு ரெஸ்லர். டபிள்யூ டபிள்யூல இருக்கிற உமன் ரெஸ்லர்ஸ்லயே டபிள்யூ டபிள்யூட வேர்ல்டு சாம்பியன்ஷிப், என்எக்ஸ்டியோட வேர்ல்டு சாம்பியன்ஷிப், என்எக்ஸ்டி யூகேயோட வேர்ல்டு சாம்பியன்ஷிப்னு அவைலபிளா இருக்கிற எல்லா வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பையும் வின் பண்ணின ரொம்பவே அச்சீவ் பண்ண ஒரு உமன் ரெஸ்லர் தான் இவங்க. அது மட்டும் இல்லாம இவங்க டபிள்யூ டபிள்யூட செவன்த் ட்ரிபிள் கிரவுன் ஃபீமேல் சாம்பியனாகவும் ஃபிஃப்த் ஃபீமேல் கிராண்ட் ஸ்லாம் சாம்பியனாகவும் இருந்திருக்காங்க. முக்கியமா ரீசெண்டா இவங்க ஜட்மெண்ட் டேல பண்ணின விஷயங்கள் இவங்கள டபிள்யூ டபிள்யூல இருக்கிறதுலயே ரொம்ப பிரபலமான ஒரு உமன் ரெஸ்லராகவும் மாத்திருக்கு. ரியா ரிப்ளி பார்த்தோம்னா வருஷத்துக்கு ஆறு மில்லியன் யூஎஸ் டாலரை சேலரியா வாங்கிட்டு இருக்காங்க. ஆறு மில்லியன் யூஎஸ் டாலர் அப்படிங்கிறது இந்திய மதிப்புல கரெக்டா ஐம்பத்தோரு கோடியே இருபத்தி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி நூறு ரூபாய். ஸோ ரியா ரிப்ளி வருஷத்துக்கு ஐம்பத்தோரு கோடியை அவங்களோட டபிள்யூ டபிள்யூ சேலரியா இப்போ வாங்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா நம்ம லிஸ்ட்ல ஒன்பதாவது பிளேஸை பிடித்திருக்கிற ரெஸ்லர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா none other than the one and only ஈட்டரான J Uso தான். ஜே யூசோவை பொறுத்த வரைக்கும் ரீசெண்ட் டைம்ஸ்ல டபிள்யூ டபிள்யூல மிக பிரபலமான ரெஸ்லர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அது இவர் தான். அதுலயும் ஈட் அப்படிங்கிற ஒரே வார்த்தையினால சடு சடு சடுன்னு பயங்கர ஸ்பீடா டபிள்யூ டபிள்யூல ஃபேமஸ் ஆயிட்டாரு. ஆனா இந்த ஈட்டுக்கு முன்னாடி பார்த்தோம்னா இவர் சாமிசைன் கூடயும் பிளட் லைன் கூடயும் இணைஞ்சு ஒரு சூப்பரான ஸ்டோரி லைனை பண்ணிட்டு இருந்தாரு. அதுதான் அவரு இந்த அளவு மிக பிரபலமாவதுக்கு மிக முக்கியமான காரணமா இருந்துச்சு. ரீசெண்டா ரெசல்மேனியா நாற்பத்தி ஒண்ணுல ஜே யூசோ டபிள்யூ டபிள்யூட வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணிருக்காரு. டபிள்யூ டபிள்யூட ராவை நம்ம லைவா பார்த்தோம் அப்படின்னா வந்திருக்கிற ஆடியன்ஸ்ல நூத்துல ஐம்பது பேரு ஈட்னு போட்ட இவரோட கண்ணாடியோ இல்லைன்னா டி ஷர்ட்டையோ கண்டிப்பா போட்டிருப்பாங்க. ஸோ டபிள்யூ டபிள்யூட மெர்ச்சன்டைஸ்ல இருந்தும் ஜே யூசோக்கு கணிசமான அமௌண்ட் கிடைச்சிட்டு இருக்கும். இப்போ கரண்டா ஜே யூசோ வருஷத்துக்கு டபிள்யூ டபிள்யூல ஏழு மில்லியன் டாலரை சேலரியா வாங்கிட்டு இருக்காரு. இந்த ஏழு மில்லியன் டாலர் அப்படிங்கிறத இந்திய மதிப்புல கன்வெர்ட் பண்ணி பார்த்தோம்னா ஐம்பத்தொன்பது கோடியே எண்பது லட்சத்தி ஐம்பத்தொன்பதாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் வருது. ஸோ நியர்லி ஒரு அறுபது கோடி ரூபாயை வருஷத்துக்கு இவர் சம்பாதிச்சிட்டு இருக்காரு. இப்போ டபிள்யூ டபிள்யூல இவருக்கு கிடைச்சிருக்கிற அபார வளர்ச்சி கண்டிப்பா அவரோட சேலரியை இன்னும் பல மடங்கு கூட்டிரும். இன்னும் கொஞ்சம் மாசம் கழிச்சு நம்ம செக் பண்ணோம் அப்படின்னா ஜே யூசோ கண்டிப்பா இந்த லிஸ்ட்ல டாப் ஃபைவ்க்குள்ள வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்ததா நம்ம லிஸ்ட்ல எட்டாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஃபின் பேலர். ஐரிஷ் சூப்பர் ஸ்டாரான ஃபின் பேலரை டபிள்யூ டபிள்யூட கரண்ட் சிஇஓவான ட்ரிபிள் ஹெச்சுக்கு ரொம்பவே பிடிக்கும். ட்ரிபிள் ஹெச்சும் ஃபின் பேலரும் என்எக்ஸ்டி பிராண்ட்ல ஒன்னா ஒர்க் பண்ணாங்க. இப்போ டபிள்யூ டபிள்யூ ட்ரிபிள் ஹெச்சோட கண்ட்ரோலுக்கு வந்ததுக்கு அப்புறமா இவர் ஃபின் பேலரை ரொம்பவே நல்லா புஷ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காரு. ரீசெண்ட் டைம்ஸ்ல பார்த்தோம்னா இவர் ஜட்மெண்ட் டேயோட லீடரா இருந்தது மட்டும் இல்லாம தொடர்ந்து நடக்கிற எல்லா ரா எபிசோட்லயும் வந்துட்டே இருக்காரு. இவரும் பாத்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான மெயின் ஈவென்ட் பிளேயரா இப்போ டபிள்யூ டபிள்யூல இருந்து வருஷத்துக்கு ஏழு மில்லியன் டாலரை அவரோட சேலரியா வாங்கிட்டு இருக்காரு. ஏழு மில்லியன் டாலர் அப்படிங்கிறது இந்திய மதிப்புல நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி ஐம்பத்தி ஒன்பது கோடி எண்பது லட்சத்தி ஐம்பது ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய். ஸோ இவரும் பாத்தீங்கன்னா ஒரு அறுபது கோடி ரூபாயை அவரோட சேலரியா இயர்லி சேலரியா வாங்கிட்டு இருக்காரு. நம்ம லிஸ்ட்ல ஏழாவது இடத்துல இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கெவின் ஓவன்ஸ். ஸோ ஸ்பீடா பார்த்துடலாம். கெவின் ஓவன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு அபிஷியலா ஏழு மில்லியன் டாலர் தான் அவரோட சேலரியா வாங்கிட்டு இருக்காரு. இந்திய மதிப்புல பார்த்தோம் அப்படின்னா நியர்லி ஒரு அறுபது கோடி ரூபாய் வரும். நம்ம லிஸ்ட்ல ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சிஎம் பங்க். டபிள்யூ டபிள்யூல இதுவரைக்கும் இருக்கிறதுலயே நம்பர் ஒன் ஷாக்கிங் ரிட்டன் எது அப்படின்னு பார்த்தோம்னா அது கண்டிப்பா சிஎம் பங்கோட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சர்வைவர் சீரியஸ் ரிட்டன் தான். இப்போ டபிள்யூ டபிள்யூல இருக்கிறதுலயே ஒன் ஆஃப் the most கான்ட்ரவர்சியலான wrestler இவர் தான். அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு இவரை பிடிக்கும், நிறைய பேருக்கு இவரை பிடிக்காது. எப்படி இருந்தாலும் இவர் பயங்கரமான எமோஷன்ஸை ரசிகர்கள் மத்தியில ஏற்படுத்துறவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இவர் ரிட்டர்ன் ஆகி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ராயல் ரம்பிள் மேட்ச்ல ரெசில் பண்றாரு. ரிட்டர்ன் ஆன முதல் மேட்ச்லயே ட்ரைசப் இன்ஜுரி. அதுக்கப்புறமா ஒரு சில மாசம் கழிச்சு வந்த இவர் ட்ரூ மெக்கிண்டர் கூட சேர்ந்து ஒரு ஐகானிக்கான ஸ்டோரி லைனை பண்ணி முடிச்சாரு. இப்போ ரீசெண்டா ரெசல்மேனியா நாற்பத்தி ஒன்னோட டே ஒன்ல ரோமன் ரெயின்ஸ் செத் ராலின்ஸ் கூட இணைஞ்சு ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச்ல ஃபைனலா ரெசல்மேனியால மெயின் இவென்ட் பண்ணி அவரோட கனவை நிறைவேற்றி இருக்காரு. இவ்வளவு சாதனைகளை பண்ண சிஎம் பங்க் கரண்டா டபிள்யூ டபிள்யூல எவ்வளவு ரூபாயை சம்பாதிக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா வருஷத்துக்கு எட்டு மில்லியன் டாலர்ஸ். ஸோ எட்டு மில்லியன் டாலர்ஸ் அப்படிங்கிறத நம்ம இந்திய மதிப்புல கன்வெர்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அறுபத்தி எட்டு கோடியே முப்பத்தாறு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூறு ரூபாய் எண்பது பைசா. ஸோ சிஎம் பங்க் பார்த்தோம்னா டபிள்யூ டபிள்யூல அறுபத்தி எட்டு கோடி ரூபாயா அவரோட இயர்லி சேலரியா வாங்கிட்டு இருக்காரு. அடுத்ததா நம்ம லிஸ்ட்ல அஞ்சாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்காட்டி சைக்கோபாத்தான ட்ரூ மெக்கிண்டர் தான். ரெண்டாயிரத்தி ஏழுல டபிள்யூ டபிள்யூல வின்ஸ் மெக்மேனால த சோசன் ஒன் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவன் அப்படின்னு அறிமுகப்படுத்தப்பட்டு அதுக்கப்புறமா டபிள்யூ டபிள்யூல பிரபலமாக முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டு ஒரு டைம்ல டபிள்யூ டபிள்யூ இருந்து விரட்டி அடிக்கப்பட்டு டிஎன்ஏக்கு போய் அங்க சாம்பியன்ஷிப்பை எல்லாம் வின் பண்ணி பல wrestling கம்பெனிஸ்ல ரெசில் பண்ணி திரும்ப என்எக்ஸ்டிக்கு ரிட்டர்ன் ஆகி திரும்பவும் டபிள்யூ டபிள்யூல வந்து டபிள்யூ டபிள்யூட வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை ரெண்டு தடவை வின் பண்ணி இப்போ டபிள்யூ டபிள்யூல தவிர்க்க முடியாத ஒரு இடத்தை பிடிச்சிருக்கிற ட்ரூ மெக்கிண்டர் பார்த்தோம்னா வருஷத்துக்கு எட்டு மில்லியன் டாலர்ஸை அவரோட சேலரியா வாங்கிட்டு இருக்காரு. ஸோ சிஎம் பங்குக்கும் ட்ரூ மெக்கிண்டர் நியர்லி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி நைன் க்ரோர்ஸை அறுபத்தொன்பது கோடியை அவரோட சேலரியா வாங்கிட்டு இருக்காரு. அடுத்ததா இருக்கிற top four three two one இந்த பிளேசஸ் தான் பாத்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்பாட்ஸா இருக்க போகுது. நம்ம லிஸ்ட்ல நாலாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா செத் ஃப்ரீக்கிங் ராலின்ஸ் தான். செத் ராலின்ஸை பொறுத்த வரைக்கும் டபிள்யூ டபிள்யூல இருந்ததுலேயே மோஸ்ட் ஐகானிக் ஃபேக்ஷனான சீல்டோட மெம்பரா இருந்தாரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல அவர் ஹீல் டர்ன் பண்ணி ரெசல்மேனியா முப்பத்தி ஒண்ணுல மணி இன் the bank brief கேஸை ரோமன் ரெயின்ஸுக்கும் பிராக் லெஸ்னருக்கும் நடந்த மெயின் ஈவென்ட் மேட்ச்ல கொண்டு போய் கேஷ் இன் பண்ணி வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணி heist of the century create பண்ணி எல்லாரையுமே பயங்கர அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருந்தாரு. ரெசல்மேனியா முப்பத்தி ஒண்ணுல ஹெய்ஸ்ட் ஆஃப் the செஞ்சுரியை கிரியேட் பண்ண இதே செத் ராலின்ஸ் சரியா பத்து வருஷம் கழிச்சு ரெசல்மேனியா நாற்பத்தி ஒண்ணுல த பெட்ரேயல் ஆஃப் the செஞ்சுரியை பால் ஹேமன் கூட இணைஞ்சு பால் ஹேமன் ரோமன் ரெயின்ஸையும் சிஎம் பங்கையும் பெட்ரே பண்ணி செத் ராலின்ஸ் கூட ஜாயின் பண்ணது மூலமா கிரியேட் பண்ணாரு. இவர் டபிள்யூ டபிள்யூல மறுக்க முடியாத ஒரு லெஜெண்டரி ஸ்டேட்டஸ் அடைவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்போ செத் ராலின்ஸும் பால் பால்ஹேமனும் பிரான் பிரேக்கர் சேர்ந்து டபிள்யூ டபிள்யூட ராவை அவங்களோட கண்ட்ரோலுக்குள்ள வச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு ரொம்பவே பிரபலமான சக்சஸ்ஃபுல்லான நம்ம செத் ராலின்ஸ் டபிள்யூ டபிள்யூல வருஷத்துக்கு ஒன்பது மில்லியன் டாலரை அவரோட சேலரியா வாங்கிட்டு இருக்காரு. ஒன்பது மில்லியன் டாலர் அப்படிங்கிறது இந்திய மதிப்புல பார்த்தோம்னா எழுபத்தாறு கோடியே எண்பத்தொன்பது லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் பத்து பைசா. ஸோ செத் ராலின்ஸோட அபிஷியல் சேலரி இந்திய மதிப்புல எழுபத்தி ஆறு கோடி ரூபாயா வருஷத்துக்கு இருந்துட்டு இருக்கு. அடுத்ததா நம்ம லிஸ்ட்ல மூணாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது none other than the Viper Randy Orton. Randy ஓட்டனை பொறுத்த வரைக்கும் டூ தௌசண்ட்ல டபிள்யூ டபிள்யூல ஜாயின் பண்ணி லெஜண்ட் கில்லரா மாறி அதுக்கப்புறமா பதினாலு தடவை வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை வின் பண்ண இவர் இப்போ நாற்பத்தி நாலு வயசுலையும் பாக்குறதுக்கு அவரோட பிரைம்ல இருக்கிற மாதிரி பயங்கரமா ரெசில் பண்ணிட்டு இருப்பாரு. ராண்டி ஓட்டன் பார்த்தோம்னா மிக் ஃபோலி, எட்ஜ், ஜான்சினா, செத் ராலின்ஸ், ரோமன் ரெயின்ஸ்னு டபிள்யூ டபிள்யூல இருக்கிற எல்லாரு கூடயும் ஒரு ரைவல்ரியை வச்சிருப்பாரு. இவர் டபிள்யூ டபிள்யூல கோடி ரோட்ஸ் கூட அடுத்து ரெசில் பண்ணி பதினஞ்சாவது தடவை வேர்ல்டு சாம்பியனா மாறுவார் அப்படின்னு எல்லாராலையுமே எதிர்பார்க்கப்படுது. லெஜெண்டான நம்ம ராண்டி ஓட்டன் டபிள்யூ டபிள்யூல வருஷத்துக்கு பத்து மில்லியன் டாலர்ஸை அவரோட சேலரியா வாங்கிட்டு இருக்காரு. பத்து மில்லியன் டாலர் அப்படிங்கிறது இந்திய மதிப்புல எண்பத்தி அஞ்சு கோடியே நாற்பத்தி நாலு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒரு ரூபாய் புள்ளி ஜீரோ ஜீரோ பைசா. ஸோ ராண்டி ஓட்டனோட ஒரு வருட சேலரி எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய். அடுத்ததா நம்ம லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது யாரு அப்படின்னா அமெரிக்கன் நைட்மேரான கோடி ரோட்ஸ் தான். கோடி ரோட்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறுல கோடி டபிள்யூ டபிள்யூல இருக்க விருப்பம் இல்லாம வெளியே போயிட்டாரு. ரெண்டாயிரத்தி பதினாறுல கோடி இந்த அளவு சம்பாதிச்சிருப்பாரா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா கிடையாது. ஆனா அவரோட மதிப்பு அப்ப அவருக்கு தெரிஞ்சதுனால தைரியமா ஒரு முடிவு எடுத்து டபிள்யூ டபிள்யூ இருந்து வெளியில போயிட்டு டிஎன்ஏ மாதிரியான பல wrestling கம்பெனிஸ்ல ரெசில் பண்ணி திரும்பவும் டபிள்யூ டபிள்யூக்கு ரெசல்மேனியா முப்பத்தி எட்டுல ரிட்டர்ன் ஆனாரு. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு அன்டிஸ்பியூட்டட் டபிள்யூ டபிள்யூ சாம்பியனா இருந்த கோடி ரோட்ஸ் டபிள்யூ டபிள்யூல வருஷத்துக்கு பத்து மில்லியன் டாலர் அவரோட சேலரியா வாங்கிட்டு இருக்காரு. பத்து மில்லியன் டாலர் அப்படிங்கிறது இந்திய மதிப்புல நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி எண்பத்தஞ்சு கோடியே நாற்பத்தி நாலு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி இருபத்தோரு ரூபாய். ராண்டி ஓட்டனும் கோடி ரோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரே சேலரியா தான் டபிள்யூ டபிள்யூல வாங்கிட்டு இருக்காங்க, வருஷத்துக்கு எண்பத்தஞ்சு கோடி ரூபாய். ஃபைனலா நம்ம லிஸ்ட்ல நம்பர் ஒன் பிளேஸ்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல டபிள்யூ டபிள்யூல அதிகமான சேலரி வாங்கிட்டு இருக்கிற ரெஸ்லர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நீங்க எல்லாரும் கெஸ் பண்ண மாதிரி த ஓடிசி ஒரிஜினல் ட்ரைபல் சீஃபான ரோமன் ரெயின்ஸ் தான். ரோமன் ரெயின்ஸை பொறுத்த வரைக்கும் இவரும் செத் ராலின்ஸ் மாதிரி டூ தௌசண்ட் டென்ல இருந்தே ஒரு பெரிய ரெஸ்லரா அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ஷீல்டு டீமோட அன்சைன் லீடரா இருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபதுல ஹீலா மாறின ரோமன் ரெயின்ஸ் ஆயிரத்தி முன்னூத்தி பதினாறு நாளைக்கு தொடர்ந்து டபிள்யூ டபிள்யூட அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை ஹோல்டு பண்ணாரு. மாடர்ன் ஈரால அதிகமான நாள் டபிள்யூ டபிள்யூ டைட்டில ஹோல்டு பண்ண மிகப்பெரிய ஒரு ரெஸ்லர் யாரு அப்படின்னா இவர் தான். இப்ப பாத்தீங்கன்னா இவர் திரும்பவும் பேபி ஃபேஸா மாதிரி டபிள்யூ டபிள்யூல ஒரு ரன்னை கொடுத்துட்டு இருக்காரு. ரோமன் ரெயின்ஸை பொறுத்த வரைக்கும் இவர் டபிள்யூ டபிள்யூல பதினஞ்சு மில்லியன் டாலரை சேலரியா வாங்கிட்டு இருக்காரு வருஷத்துக்கு. பதினஞ்சு மில்லியன் டாலர் அப்படிங்கிறது இந்திய மதிப்புல நூற்றி இருபத்தி எட்டு கோடியே பதினாலு லட்சத்தி முப்பத்தி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நாலு ரூபாய் ஐம்பது பைசா. ஸோ ரோமன் ரெயின்ஸோட அஃபிஷியல் வருஷ W W salary நூற்றி இருபத்தி எட்டு கோடி ரூபாய். ஒரு வருடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் நூற்றி இருபத்தி எட்டு கோடி ரூபாயை சம்பளமாக வாங்கிட்டு இருக்காரு. இப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழில் நடிச்சிட்டு இருக்கிற பல ஹீரோஸ் ஒரு படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட்லேருந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி க்ரோர்ஸ் வரைக்கும் வாங்குறாங்க. இன்னும் ரொம்பவே டாப்ல இருக்கிற நிறைய ஹீரோஸ் ஒன் செவன்டி ஃபைவ் க்ரோர்ஸ்லேருந்து டூ ஃபிஃப்டி க்ரோர்ஸ் வரைக்கும் சேலரி வாங்கிட்டு இருக்காங்க. படம் நடிக்கிறது கஷ்டமா, wrestling பண்றது கஷ்டமா? படம் நடிக்கிற ஹீரோஸ்க்கு கொடுக்கறத விட நிறைய ரெஸ்லர்ஸுக்கு குறைவான சேலரி தான் இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தனா வீடியோவை ஒரு லைக் பண்ணி, நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸையும் ஆன்ல போட்டு வச்சுக்கோங்க.